நாம் இந்த படத்தில் பார்க்கும் பாலம் கோயமுத்தூர் மாநகரம் உக்கடத்தில் அமைந்துள்ளது. கலைஞர் முதல்வராக இருந்த காலத்தில் திட்டமிடப்பட்டு அதிமுக காலத்தில் கட்டப்பட்டு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைவு செய்யப்பட்டு மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் திறக்கப்பட்ட பின்னர்தான் உக்கடம் பாலக்காடு சாலையில் போக்குவரத்து நெருக்கடி வெகுவாக குறைந்துள்ளது. இந்த பாலம் கட்டுவதற்காக தங்களது குடியிருப்புகளை காலி செய்து கொடுத்தவர்கள் மிகவும் அடித்தட்டு மக்களாகிய அருந்ததியர் சமூகத்தினர். அவர்களில் பதினாறு பேர்களுக்கு அரசு வாக்குறுதி கொடுத்தபடி மாற்று வீடு இன்னமும் வழங்கப்படவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர்கள் அல்லல் பட்டு வருகிறார்கள். நகர்ப்புற வீட்டு வசதி வாரியம் அவர்களை அலக்கழித்து வருகிறது. ஊழல்தான் இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அரசு அதிகாரிகள் நினைத்தால் ஒரு மணி நேரத்தில் அவர்களுக்கு வீடு ஒதுக்கி தந்துவிட முடியும். ஆனால் செய்ய மாட்டேன் என்கிறார்கள். நகர்ப்புற வீட்டு வசதி மேம்பாட்டு வாரிய அலுவலக வளாகத்தில் புரோக்கர்கள் குவிந்து கிடக்கிறார்கள். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளின் பார்வை ஏன் அந்த பக்கம் விழவில்லை என்று தெரியவில்லை. அரசு இந்த விஷயத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் அரசுக்கு கெட்ட பெயர்தான் மிஞ்சும். ஓடி ஓடி பல நல்ல திட்டங்களை தந்து என்ன பயன்? ஊழல் அதிகாரிகள் எல்லாவற்றையும் கெடுத்து விடுகிறார்கள். இதுதான் நிதர்சனம்.
வீடு இல்ல, வீடு இல்லைங்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வீடு ஆணை கொடுத்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வீடு ஆணை கொடுத்தாங்க. திருப்பி போய் கேட்டா வீடு இல்லைங்கிறாங்க. நியாயமா, நியாயமா, நியாயமா? அடுத்தவன பேரத லிஸ்ட்ல சேர்த்தாங்க. குடிசை மாற்று வாரிய அதிகாரியே நடவடிக்கை நடவடிக்கை போடா போடா என்ன சொல்றான், உனக்கு வீடு இல்லைங்கிறான். பட்டியல் மக்களுக்கு பண்ணுகின்ற துரோகம் குடிசை மாற்று வாரியத்தில் லஞ்சமா இருக்கின்றது, லஞ்சமா இருக்கின்றது. நீதி தெரியாம போக மாட்டோம். எவ்வளவு முறை நாங்க போராடுறது, எத்தனை மனு வந்து அரசாங்கத்தில் கொடுக்கிறது? கேட்கல, கேட்கல, தமிழ் அரசு கேட்கல, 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 மாவட்ட ஆட்சியர் கேட்கல, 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 குடிசை மாற்று வாரியம் கேட்கல, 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 குடிசை மாற்று வாரியம் கேட்கல.